திருமயத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை அவதூறாக பேசியதாக கூறி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்து திருமயத்தில் அதிமுக தொண்டர்கள் அண்ணாமலையின் உருவப்படத்தை எரிக்க முயன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தரங்கட்ட அண்ணாமலை, தரங்கட்ட அண்ணாமலை, தரங்கட்ட அண்ணாமலை, தரங்கட்ட அண்ணாமலை. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எடப்பாடியார் புகழ், அண்ணன் எட
தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவதூறாக பேசியதாக கூறி அண்ணாமலையை கண்டித்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருமயம் அதிமுக கட்சி அலுவலகத்திலிருந்து திருமயம் ஒன்றிய செயலாளர் ராமு மற்றும் பி எல் ஆர் பழனிவேல் தலைமையிலான அதிமுக தொண்டர்கள் ஊர்வலமான அண்ணாமலைக்கு எதிரான கோஷங்களை எழுப்பியவாறு திருமயம் பேருந்து நிலையத்தை வந்தடைந்தனர். அங்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் உருவப்படத்தை எரிக்க முயன்றனர். பொன்னமராவதி காவல் துணை கண்காணிப்பாளர் ஜூலியஸ் சீசர் தலைமையிலான போலீசார் அதனை தடுத்து நிறுத்தி அண்ணாமலையின் உருவ பொம்மையை போலீசார் கைப்பற்றினர். தொடர்ந்து அண்ணாமலையின் உருவப்படத்தை அதிமுகவினர் தீயிட்டு கொளுத்த முயன்றனர். அதனையும் போலீசார் தடுத்து நிறுத்தினர். போலீசார் தடுக்க முயன்றதால் ஆத்திரமடைந்த அதிமுகவினருக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அண்ணாமலையின் உருவப்படத்தை எரிக்க முயன்றதை தடுத்த காவல்துறையினரை கண்டித்து அதிமுகவினர் கோஷங்கள் எழுப்பினர். இதனால் திருமயம் பேருந்து நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. திருமயம் செய்தியாளர் ரா. SIVARAMAKRISHNAN.
தரங்கட்ட அண்ணாமலை, தரங்கட்ட அண்ணாமலை, தரங்கட்ட அண்ணாமலை, தரங்கட்ட அண்ணாமலை. போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம்.
பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியாரை மிகவும் எந்த விதமான ஒரு அரசு பதவியிலையும் இல்லாமல் தாழ்ந்தோன்னித்தனமாக ஒரு இரண்டு வருடத்திற்கு முன்னால் ஒரு அமைப்பாளராக நியமிக்கப்பட்ட அண்ணாமலை அவர்கள் மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளிலே விமர்சனம் செய்வதை எந்த ஒரு அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த வகையிலே இன்னைக்கு திருமயத்திலே அவரை கண்டித்து மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதற்கு காவல்துறை தடுத்தாலும் கூட அதையும் மீறி எங்களுடைய எங்களுடைய உணர்வுகளை காமிக்கின்ற வகையிலே நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இதற்கு மேலும் அண்ணாமலையினுடைய வாய் நீளம் நீளிச்சென்றால் அண்ணாமலை இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் இன்னும் அண்ணாமலையினுடைய வாய் நீண்டால் இன்னும் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.